அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் டிரோன். இந்த வீடியோவில் நாங்கள் இந்த LGBTQ, அதாவது நிறைய பேர் கமெண்ட் பண்ணி கேட்டிருந்தீங்க, இதை பத்தி பேச சொல்லி, இதை பத்தின விழிப்புணர்வு ஒன்று தர சொல்லி. ஸோ அதான் நாங்கள் அதை பத்தி பேச போறோம். இன்னும் என்னோட சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. பயனுள்ள தகவல்கள் உங்களுக்காக வர காத்து கொண்டிருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல இந்த LGBTQ இவங்களை பார்க்கறதுக்கு, இவங்க யார், இவங்களை பத்தின ஒரு இதை விவரங்களை நாங்கள் பார்க்கறதுக்கு முன்னுக்கு முக்கியமான என்னுடைய அட்வைஸ், தயவு செய்து இப்படியாப்பட்டவர்களை கேலி செய்ய வேணாம். நையாண்டி வேற பேர்களை சொல்லி அழைக்கிறதோ இப்படியாப்பட்ட வேலைகளை செய்யறதை தவிர்த்துக் கொள்ளுங்க. காரணம், they need help. அவங்களுக்கு உதவி தேவை. அப்ப ஒரு உதவி தேவை என்ன மாதிரின்னு சொல்லி சொன்னா, சப்போர்ட் தேவை என்ன மாதிரின்னு சொல்லி சொன்னா, அவங்க இப்ப உதாரணமாக எங்களுக்கு நீங்கள் லெஸ்பியனா இருக்கலாம், கேயா இருக்கலாம், இல்லாட்டி ஆண் பெண்ணாக ஃபீல் பண்றதும் பெண் ஆணாக ஃபீல் பண்றதும் இது பிழையான ஒரு கருத்து, பிழையான ஒரு எண்ணக்கரு. அதை நான் விளங்கப்படுத்துறேன். ஸோ அப்படி யாரும் ஃபீல் பண்ணாங்கன்னு சொல்லி சொன்னா அவங்கள சப்போர்ட் பண்ற ரெண்டு பேர்ல அப்படியே அவங்கள வச்சிருக்காதீங்க. அதாவது அவங்கள அந்த பிழையான எண்ணக்கருவில இருந்து வெளியில எடுத்து ஒரு ஆணை ஆணாக வாழ வைக்கிறதும் ஒரு பெண்ணை பெண்ணாக வாழ வைக்கிறதுனா ஒரு சப்போர்ட்டும் ஹெல்ப்பும். மாறாக மாறி அவங்க ஃபீல் பண்றதையே ப்ரொமோட் பண்ணி அவங்களோட பாழும் குழியில தள்ளுறது நீங்க பண்ற ஹெல்ப்போ சப்போர்ட்டோ இல்லை, அது நீங்க அவங்களோட வாழ்க்கையை அநியாயமாக்குறீங்க. அப்ப இவங்க யாருன்னு சொல்லி நாங்க பார்ப்போம். அதாவது நீங்க லெஸ்பியனா இருக்கலாம், கே, அதாவது லெஸ்பியன் சொன்னா பெண் மேல ஒரு பெண் அட்ராக்ஷன் வருது, கேன்னு சொன்னா ஆண் ஆண் மேல அட்ராக்ஷன் வருது, பைசெக்ஷன் சொன்னா ரெண்டு பேர் மேலேயும் அட்ராக்ஷன் வருது, டிரான்ஸ்ஜெண்டர் சொன்னா ஆண் பெண்ணாக ஃபீல் பண்றது, பெண் ஆணாக ஃபீல் பண்றது, இப்படி நிறைய இதழ் இருக்குது. அதாவது இப்ப நீங்க ஒரு பேஷண்ட் நாங்க பார்ப்போம். ஒரு ஆண் வந்து பெண்ணாக ஃபீல் பண்றேன்னு சொல்லி சொன்னா நீங்க அவங்களோட பேசும் பொழுது அவங்க சொல்ற பதில் ஏன் இப்படி ஃபீல் பண்றீங்கன்னு கேட்டா அவங்க ஃபர்ஸ்டா சொல்றது, நான் என்ன பண்றது, ஹோமோன் பிரச்சனையாலதான் இப்படி ஃபீல் பண்றேன்னு சொல்லி. அப்ப அவங்களோட ஹோமோனை நீங்க செக் பண்ணி பார்த்தா 99% அவங்களோட ஹோமோன் ஆணுக்குரிய ஹோமோன், அதாவது டெஸ்டோஸ்டரோன் கூடவா தான் காணப்படும், ஈஸ்ட்ரஜன் குறைவா தான் காணப்படும். ஒரு ஆணுக்கு ரெண்டு ஹோமோனும் இருக்கு, டெஸ்டோஸ்டரோனும் இருக்கு, ஈஸ்ட்ரஜனும் இருக்கு. பெண்ணுக்கும் ஈஸ்ட்ரஜனும் இருக்கு, டெஸ்டோஸ்டரோனும் இருக்கு. ஆனா ஆண்ல டெஸ்டோஸ்டரோன் கூடவாகவும் ஈஸ்ட்ரஜன் குறைவாகவும் இருக்கும், பெண்ணுல ஈஸ்ட்ரஜன் கூடவாகவும் டெஸ்டோஸ்டரோன் குறைவாகவும் இருக்கும். அதான் இயற்கை. அப்போ ஒரு ஆண்ல நீங்க இப்படி சொல்ற ஒரு ஆண் பெண்ணா ஃபீல் பண்றேன்னு சொல்லி சொல்ற நீங்க ஹோமோனை செக் பண்ணி பார்த்தா அந்த ஹோமோன் 99% நார்மலா தான் இருக்கும், டெஸ்டோஸ்டரோன் கூடவா தான் இருக்கும். தற்செயலாக டெஸ்டோஸ்டரோன் குறைஞ்சி ஈஸ்ட்ரஜன் கூடவா இருந்தால் இந்த ஹோமோனால இந்த ஃபீலிங்ஸ் வராது, பெண்ணாக ஃபீல் பண்ற ஃபீலிங் வராது. சரியா? ஹோமோனையும் இதையும் முடிச்சு போட வேண்டாம். ஸோ ஆக மொத்தம் இப்படி ஈஸ்ட்ரஜன் அப்நார்மலா இருந்தா நாங்கள் அதுக்குரிய ட்ரீட்மெண்ட்டை பண்ணி ஈஸ்ட்ரஜனை குறைச்சு டெஸ்டோஸ்டரோனை கூட்டி நேச்சுரலான ஹோமோனை அவருக்கு நாங்கள் உண்டு பண்றதுக்குரிய வழிமுறைகளை செய்வோம். இப்போ சில பேர் கேட்பீங்க, ஏன் அப்படியே இருக்கட்டுமே, அப்படியே அவங்களை அக்செப்ட் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி.
ஒரு கேள்வி, உங்களுக்கு தைராய்டு பிரச்சனை, அதாவது தைராய்டு ஹார்மோன் இல்லைன்னு சொல்லி சொன்னா தைராய்டு ஹார்மோனா டேப்லெட்ஸ் எடுத்து நீங்க உங்களை சரி பண்ணி கொள்றீங்க தானே, ஏன் அப்படியே இல்லை அக்செப்ட் பண்ண உங்களோட நேச்சுரல் பாடி அப்படியே அக்செப்ட் பண்ணி விடுவோம், ஒரு ட்ரீட்மெண்ட் தேவையில்லைன்னு சொல்லி நீங்க இறந்து போயிடுவீங்க. டயபெட்டிக்னு சொல்லி சொன்னால் இன்சுலின் உங்களுக்கு குறைவா இருக்குன்னு சொன்னா இன்சுலின் அடிச்சா தான் நீங்க உயிர் வாழ முடியும். ஸோ ஆக மொத்தம் தைராய்டு ஹார்மோன் குறைவா இருந்தால் அது வியாதி என்றும், இன்சுலின் இல்லைன்னு சொல்லி சொன்னா டயபெட்டிக்னு சொல்லும் பொழுது ஒரு ஆணுடைய உடல்ல ஈஸ்ட்ரோஜன் கூடவாகவும் டெஸ்டோஸ்டரோன் குறைவாகவும் இருந்தால் அதுவும் ஒரு வியாதி தான். சரியா? சோ இயற்கை இது டெஸ்டோஸ்டரோன் கூட இருக்கணும், ஈஸ்ட்ரோஜன் கூட இருக்கணும். சோ இந்த வியாதியை இதை நாங்கள் மருந்தில் எடுத்து சரி பண்ணி வாழ விடணும். ஆனா ஆரம்பத்திலே சொல்லிட்டேன் 99% ஹோமோன் நார்மலா தான் இருக்கும். இப்போ ஹோமோனை செக் பண்ணி பார்த்தாலும் ஹோமோன் நார்மலா தான் இருக்கு. இப்போ அடுத்ததா காரணம் சொல்லுவீங்கன்னா, என்னுடைய குரோமோசோம்ல பிழை இருக்கும் போல என்று சொல்லி நீங்க பார்த்தா குரோமோசோமையும் செக் பண்ணி பார்த்தா ஆணுக்குரிய குரோமோசோம் தான் இருக்கும், XY. அப்ப ஹோமோனும் நார்மலா இருக்குது, குரோமோசோமும் நார்மலா இருக்கு. மூன்றாவதா அவங்க சொல்ற காரணம் உணர்ச்சி, ஃபீலிங்ஸ், என்னுடைய உணர்வுகள். நான் ஆணாக இருந்து பெண்ணாக உணர்கிறேன், ஸோ என்னுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளித்து அதை அக்செப்ட் பண்ணுங்களேன்னு சொல்லி கேட்கிறாங்க. இங்கதான் ட்விஸ்டே இருக்குது. உணர்வு ரெண்டு விதமா நீங்கள் பிரிக்கலாம். ஒன்று சரியான உணர்வு, அந்த நீங்க உணர்கின்ற உணர்வு உங்களுடைய ஃபீலிங்ஸ் சரியானதா இல்லாட்டி பிழையானதா என்று சொல்லி நாங்க பார்க்கணும். பிளைண்டா அக்செப்ட் பண்ணக்கூடாது. நான் ஒரு சில வீடியோஸ்ல பார்க்கிறேன், ஒரு சில பேர் சொல்றாங்க உணர்வுன்னு சொல்லி நாங்க அவங்களை அக்செப்ட் பண்ணத்தானே வேணும். முதலில் கடவுள் உங்களுக்கு 6 அறிவை கொடுத்திருக்கிறேன், உங்களுக்கு உணர்வு இருந்தேன்னு சொல்லி சொன்னா அந்த உணர்வு சரியானதா பிழையானதான்னு நாங்க பார்க்கணும். உதாரணமாக நான் சொல்றேன், ஒரு செயின் கில்லர் மர்டரர் இருக்கிறேன். நீங்க நிறைய பேர் பார்த்திருப்பீங்க, நிறைய பேரை கொண்டு செயின் கில்லர்ஸ் அப்படி இருப்பாங்க. அப்ப அவங்ககிட்ட நீங்க பேசும் பொழுது அவங்க சொல்றது, எனக்கு அவங்கள கொல்லணும்னு உணர்வு வருது, அந்த உணர்வை நான் செய்யும் பொழுது உணர்வின் மூலமாக நான் கொல்லும் போது எனக்கு பிளஷர் ஒன்று கிடைக்குது. அப்ப அந்த உணர்வு சரியான உணர்வா? இல்லையே. இன்னொரு பர்சனை பார்த்து ஃபுல்லா பொய் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு பொய் சொல்லணும்னு அந்த உணர்வு, அந்த உணர்வு சரியானதா பிழையானதா? பிழையானது. அப்ப நாங்கள் அவங்களோட உணர்வுகளுக்கு மதிப்பளித்து அப்ப அதை அக்செப்ட் பண்ணலாமா? அவங்களை அக்செப்ட் பண்ணலாமா? அக்செப்ட் பண்ணக்கூடாது. இன்னொரு இது ஒன்று இருக்கு, கிளெப்டோமேனியான். அதாவது இந்த சூப்பர் மார்க்கெட்ல கடைகள்ல எந்த ஒரு காரணம் இல்லாம போனா போய் திருடிட்டு வரணும்னு சொல்ற ஒரு உணர்வு, ஒரு ஃபீலிங். அதான் சைக்காட்டிக் டிசார்டராகவே கிளாசிஃபை பண்ணிட்டாங்க. ஸோ அந்த உணர்வு அந்த பர்சன் ஃபீல் பண்றாங்க, அதை செய்யும் பொழுது அவங்களுக்கு ஒரு ப்ளஷர் கிடைக்குது. அப்ப நாங்கள் அவங்க ஃபீலிங் பண்றாங்க, அவங்க உணர்வு தானே அதுன்னு சொல்லி நாங்கள் அக்செப்ட் பண்ண முடியுமா? இல்லை. அந்த உணர்வுகள் எல்லாம் ஒரு பிழையான உலகத்தை அழிக்கக்கூடிய வகையில கொண்டு போற உணர்வு. ஸோ அந்த வகையில ஒரு ஆண் பெண்ணாக உணர்கிறேன். என் நிறைய கேசஸ் நீங்க பார்த்திருப்பீங்க, ஒரு மனுஷன் நாயாக ஃபீல் பண்றேன்னு சொல்லி, ஒரு மனுஷன் பூனை, குதிரை, நிறைய கேசஸ் பார்த்திருப்பீங்க. அப்போ ஒரு மனிதன் நான் இல்லை, நான் ஒரு நாயின்னு சொல்லி ஃபீல் பண்ணும் பொழுது சாதாரண மனுஷன் அக்செப்ட் பண்ண முடியுமா? அக்செப்ட் பண்ண மாட்டீங்க. இதே அந்த LGBTQ கம்யூனிட்டியில உள்ளவங்களே அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. மனுஷனோடு தன்னை ஒரு பூனையாகவும் நாயாகவும் உணர்றான்னு சொல்லி சில பேர் ஏலியனாக, சில பேர் தன்னை பிட்சாவாக, பர்கராக நீங்க கூகுள்ல டைப் பண்ணி பார்த்தா அப்படி நிறைய பேர் நீங்க கேசஸ் பார்ப்பீங்க. ஸோ உங்களுடைய உணர்வுகள் சரியானதா பிழையானதா நாங்கள் முதல்ல பார்க்கணும். உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கிறத விட மனுஷங்களுக்கு மதிப்பளிக்கணும். அதான் நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டு இருந்தேன். LGBTQன்றவங்களை தயவு செய்து கேலி நெய்யாண்டி பண்றதை நிப்பாட்டிட்டு அவங்களுக்கு உதவி தேவைன்ற அடிப்படையில் நீங்க பாருங்க. நெய்யாண்டி நக்கல் பண்ண மாட்டீங்க. நீங்க ஒரு ஹெல்ப் பண்ற உதவியோட அவங்களை அணுகுவீங்க. அப்ப ஒரு ஆண் பெண்ணாக ஃபீல் பண்றது சரியான உணர்வா பிழையான உணர்வான்னு கேட்டீங்கன்னு சொல்லி சொன்னா, என்னை பொறுத்தவரையில இது ஒரு பிழையான உணர்வு. அப்ப எப்படி பிழையான உணர்வுன்னு சொல்லி சொன்னா, ஒரு சரியான விஷயம் வந்து எப்பயுமே பிழைக்காது. இமேஜின் பண்ணி பாருங்க, உலகத்துல உள்ள எல்லா ஆண்களும் பெண்களா ஃபீல் பண்ணி எல்லா பெண்களும் ஆண்களா ஃபீல் பண்ணா அடுத்த செகண்டே மனித இனம் அழிந்து போகும். அப்ப இதை வச்சுக்கொண்டு, இந்த எடுகோலை வச்சுக்கொண்டு நீங்க சொல்லலாம் இது சரியானதா பிழையானதான்னு சொல்லி. இப்ப சில பேர் சொல்லுவாங்க, எல்லாரும் அப்படி ஃபீல் பண்ற இல்ல தானே, கொஞ்சம் பேர் தானேன்னு சொல்லி சொன்னாலும் எல்லாரும் ஃபீல் பண்ணா அந்த மனிதனத்துக்கு அழிப்பு. இப்ப நீங்களே ஒத்துக்கொள்றீங்க, உண்மையிலேயே இந்த LGBT உள்ள கம்யூனிட்டி உள்ள ஆக்களையும் ஒத்துக்கொள்றீங்க. எல்லாரும் ஆணும் பெண்ணாகவும் பெண் ஆணாகவும் ஃபீல் பண்ணா உலகமே அழிஞ்சு போயிடும். அதை நீங்கள் அக்செப்ட் பண்ணுவீங்களா? இல்ல. சோ ஆக மொத்தத்துல இயற்கைக்கு எதிரான உணர்வுகள் யாவுமே பிழையானது. சோ அந்த அடிப்படையில ஒரு ஆண் பெண்ணாக ஃபீல் பண்ணி பிறகு அங்கால இன்ஜெக்ஷன் எடுத்து ஆப்ரேஷன் பண்ணி மாறி நீங்க நிறைய வீடியோஸ் பார்க்கலாம். மாறினவங்கள் இந்த டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் வந்து அவங்க வந்து பிறகு வீடியோஸ்ல நீங்க இன்டர்வியூஸ் நிறைய பார்க்கலாம், அவங்க வருத்தப்படுறாங்க. ஸோ ஆக மொத்தம் உங்களோட ஹோமோன் நார்மலா இருக்கும், உங்களோட குரோமோசோம் ஆணுக்குரியதும் பெண்ணுக்குரியதாகவும் இருக்கும். உங்களுடைய ஸ்கேன் பண்ணி பார்த்தா, உங்களோட உடம்புல எல்லாத்தையும் ஸ்கேன் பண்ணி பார்த்தா ஆணுக்குரிய அங்கங்கள் ஆணுக்கும் பெண்ணுக்குரிய அங்கங்கள் பெண்ணுக்கும் இருக்கும். ஆனால் உணர்வு, ஃபீலிங்ஸ், இதை நீங்கள் கட்டுப்படுத்த தெரிஞ்சிருக்கணும். உங்களுடைய உணர்வு நீங்க கேள்விகளா கேட்க ஆரம்பிங்க. நான் ஒரு ஆணா இருக்கேன், பெண்ணா ஃபீல் பண்றேன், இது சரியா பிழையா? இது பிழை. என்ன சொல்லி சொன்னா, உங்களால மனித இனம், அதாவது அடுத்த இன சர்க்கிள் வந்து நிப்பாட்டப்படுது. சோ இது ஒரு இயற்கைக்கு எதிரான ஒரு அழிவை கொண்டு வர்ற திட்டம். இப்ப சில பேர் கேட்பீங்கள், என்னுடைய வாழ்க்கையை நீங்க வாழ விடுங்கள், நான் விருப்பப்படுற மாதிரி வாடுறேன். இதே கொஷனை ஒரு கொலைகாரன், நான் சொன்ன மாதிரி ஒரு மர்டரர், அவர் வந்து கேட்டா நான் கொலை பண்றேன், எனக்கு ஃபீல் வருது, அவங்களை கொல்லும் போது எனக்கு ஒரு ப்ளஷர் வருது, எந்த வாழ்க்கையை வாழ விடுங்கன்னு சொல்லி கேட்டா நீங்க விடுவீங்களா? இல்ல. அப்ப நீங்க என்ன செய்றீங்க? அது ஒரு தவறு. அப்ப அதை ஸ்டாப் பண்றீங்க, சட்டங்கள் எல்லாம் சேர்ந்து ஸ்டாப் பண்ணுது. அப்ப அதே மாதிரி நீங்கள் உங்களோட ஒரு 4 செவத்துக்குள்ள இருக்கும் பொழுது பிரச்சனை இல்லைன்னா, நீங்கள் இதை வெளியில வந்து இருக்கிற பிள்ளைகள், மற்றது குழந்தை பிள்ளைகள், வளர்கிற பிள்ளைகள்ட்ட எல்லாத்தையும் இதை புகுத்துறீங்க. இதை புகுத்தும் பொழுது அவங்களும் இதை பார்த்து அப்ப இப்படி இருக்கிறது சரிதானா? அப்ப அப்படி ஃபீல் பண்றவங்களும் ஆரம்பத்துல ஒரு கவுன்சிலிங்கோ ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு போகாம இது இப்படி இருக்கிறது சரியாண்டு பிள்ளையாண்ட எண்ணக்கருவுல வந்து கடைசியில இது பரப்பப்பட்டு எல்லாருமே மாற போறீங்க. எல்லாரும் மாறினா என்ன நடக்க போகுது? உலகம் அழியும். சோ நீங்கள் இப்படி சொல்லலாம், எனக்கு ரைட்ஸ் இருக்குது, நான் அப்படித்தான் வாழ போறேன்னு சொல்லி அந்த ரைட்ஸ் உங்களோட வச்சுக்கொண்டால் நல்லம். நீங்கள் எல்லா இடமும் அதை பரப்ப வலிக்கிறபடியால தான் நிறைய பேர் இதுக்கு எதிராக வாய்ஸ் கொடுக்குறாங்க. ஆக மொத்தம் இந்த LGBTQ community உள்ளவங்க வந்து என்ன செய்யணும்னு சொல்லி சொன்னா, அவங்களுக்கு ஹெல்ப் தேவை, அவங்களுக்கு உதவி தேவை. என்ன மாதிரியான உதவின்னு சொல்லி சொன்னா, சப்போர்ட், அவங்களுக்கு கவுன்சிலிங் தேவை, அவங்களுக்கு எடியூகேட் பண்ணணும், எடுத்து சொல்லணும். உங்களோட ஹோமோன் நார்மலா இருக்கு தம்பி தங்கச்சி, உங்களோட குரோமோசோம் நார்மலா இருக்கு, உங்களோட ஸ்கேன் பண்ணி பார்க்க உங்களோட உடல் அங்கங்கள் நார்மலா இருக்கு. அப்ப நீங்கள் உணர்றீங்க, அந்த உணர்வு சரியானதா பிழையானதா இருந்து யோசியுங்கள். அந்த உணர்வு பிழையானதுன்னு சொல்லி சொன்னா, அது ஏன்னு சொல்லி சொன்னா, நீங்கள் உங்களோட லைஃபை எண்ட் பண்றீங்க. அதே மாதிரி உலகத்தில் உள்ள எல்லாரையுமே இதுக்குள்ள ப்ரொமோட் பண்றீங்க. ஸோ உலகம் இயற்கை அழிவு. ஸோ இது whatever against nature it is bad. இயற்கைக்கு எதிரான எல்லாமே எங்களுக்கு எதிரானது. ஒரு சாதாரண ஒரு நாயையும் எடுத்து பாருங்க, அதே ஆண் பெண், பூனை ஆண் பெண், இது இயற்கை நீதி. ஸோ இயற்கை நீதிக்கு எதிராக நீங்க ஃபீல் பண்றீங்கன்னு சொல்லி சொன்னா, தயவு செய்து ஒரு கவுன்சிலிங்கிட்ட போங்க. உங்களுக்கு உரிய சப்போர்ட் அவங்க தருவாங்க. சில பேர், சில கவுன்சிலர்ஸ், சில சைக்காட்ரிக் டாக்டர்ஸ் அதை ப்ரொமோட் பண்ணுவாங்க, சப்போர்ட் பண்ணுவாங்க. காரணம்னு சொன்னா அவங்களே அந்த லெஸ்பியன், கே, டிரான்ஸ்ஜெண்டர்ல இருக்காங்க. அப்ப நீங்கள் கேட்பீங்க, லேன் டாக்டர் அவங்களுக்கு தெரியும் தானே இது ராங்னு சொல்லி அப்படியே மெயின் அதை ப்ரொமோட் பண்றான்னு கிடைக்குன்னு சொல்லி சொன்னா, காரணம் பிளஷர். பிளஷர் அப்படி இருக்கிறதால அவங்களுக்கு கிடைக்கிற அந்த பிளஷரை அவங்க என்ஜாய் பண்றாங்க. அது தப்போ பிழையோ இல்லை, பிளஷருக்கு அடிக்ட் ஆகி அதை அவங்க கண்டினியூவா பண்றாங்க. இது தவறு, இது தவறு. ஸோ தவறான விஷயங்களை நாங்க சுட்டி காட்டி அவங்கள அன்போட ஆதரவோட, ஒரு மனிதர்கள், அவங்களும் மனுஷங்க நம்மளை போல, அவங்களுக்கும் சப்போர்ட் பண்ணி அவங்களையும் மதிச்சு அவங்களுக்கு இதை நாங்க எடுத்து சொல்லணும், கவுன்சிலிங் பண்ணி இப்படியாப்பட்ட இந்த கட்டமைப்புல இருந்து அவங்களை எடுத்து அவங்களோட நார்மலான வாழ்க்கை வாழ அவங்களுக்கு உதவி செய்யணும். அதை விட்டுட்டு போய் 9 அப்படின்னு சொல்லி கேலி பண்றது வந்து சரியான ஒரு தகுந்த செயல் அல்ல. ஸோ நான் நினைக்கிறேன் இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வையும் ஒரு பிரயோஜனமான ஒரு கருத்தையும் எடுத்து தந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். இன்னும் என்னோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னு சொல்லிச்சுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிடுங்க. என்னோட சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொல்லிச்சுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இன்னும் ஒரு வீடியோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.